மகாபாரதத்துல ஒரு கிளை கதை சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னா, இவங்க பாண்டவர்கள் அஞ்சு பேரும் வனவாசம் காட்டுல இருக்கும்போது தினந்தோறும் காலையில எந்திரிச்சு குளிச்சு பிரார்த்தனை பண்ற பழக்கம் வந்து எல்லாருக்கும் உண்டு. ஆனா பீமன் மட்டும் தினந்தோறும் தாமதமாவே எந்திரிப்பான். எந்த விதமான பிரார்த்தனைகளுக்கோ பூஜைகளுக்கோ தன்னை ஈடுபடுத்தி கொள்ளாமே இருப்பான். இதை பார்த்து எல்லாரும் நீ மட்டும் பிரார்த்தனை செய்யாம இருக்கியே அப்படின்னு சொல்வதும் உண்டு. இப்படி போய்கிட்டு இருக்க ஒரு சூழல்ல ஒரு நாள் பகவான் கிருஷ்ணரை விருந்துக்கு கூப்பிடணும் அப்படின்னு தர்மன் முடிவு பண்றார். அப்படி முடிவு பண்ணோன்னே யாரை அனுப்பி கிருஷ்ணரை கூப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிற போது சகாதேவனை அனுப்புறாங்க. சகாதேவன் போய் கிருஷ்ணர்கிட்ட விருந்து வச்சிருக்கோம், நீங்க அவசியம் வரணும் அப்படின்னு கூப்பிடும்போது கிருஷ்ணர் இல்ல இல்ல என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். அதை கேட்டுட்டு சகாதேவன் வந்து சொல்கிற போது இவங்க எல்லாரும் ரொம்ப சோகமாயிடுறாங்க. என்னன்னு தெரியலையே, கிருஷ்ணன் ஏன் விருந்துக்கு வரமாட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு. அப்போ சரி ஓகே அப்படின்ட்டு ரொம்ப கிருஷ்ணருக்கு பிரியமான அர்ஜுனனை அனுப்பி வைப்போம், அர்ஜுனன் போனா கண்டிப்பா கிருஷ்ணரை கூட்டிட்டு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் போறார். அர்ஜுனன் போய் கிருஷ்ணா இந்த மாதிரி விருந்துக்கு வரணும் அப்படின்னு கூப்பிடும்போது இல்ல என்னால வர முடியாதுன்னு அர்ஜுனன் சொல்லியுமே கிருஷ்ணர் மறுத்து விடுகிறார். அர்ஜுனன் ரொம்ப சோகமாகி விடுகிறார். அதுக்கு பிறகு வந்து சொல்றாரு, இல்ல நான் கூப்பிட்டும் கிருஷ்ணர் வரல அப்படின்னு. அப்ப அங்க இருக்கிற பீமன் நான் போய் கிருஷ்ணரை கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொன்னோடனே இங்க இவங்க எல்லாம் பரிகசிக்கிறாங்க. நாங்க இவ்வளவு பூஜைகள் இவ்வளவு பிரார்த்தனைகள் தினந்தோறும் இவ்வளவு பண்றோம், பூ அதுவும் இல்லாம அர்ஜுனனை கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்கும், அர்ஜுனன் கூப்பிட்டே வராத கிருஷ்ணன் நீ கூப்பிட்டா வரப்போறாங்க அப்படின்னு எல்லாரும் பரிகசிக்கிறார்கள். ஆனாலும் கூட பீமன் தன்னோட கதை அந்த கதையை தூக்கிக்கிட்டு வேகமாக போகிறான். போற வழியில கிருஷ்ணான்னு சத்தம் போட்டு கூப்பிட்டு தான் கையில் வைத்திருந்த கதையை தன்னோட தலைக்கு மேல தூக்கி போட்டு, கிருஷ்ணா நீ என்னோட விருந்துக்கு வரணும், அப்படி நீ வரலனா இந்த கதை வந்து என் தலை மேல விழுந்து நான் இறந்து போறேன் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் வந்து நிக்கிறார். வா போலாம், நான் உன்னோட விருந்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறார். சொன்ன உடனே பீமன் ரொம்ப சந்தோஷமாக கிருஷ்ணனை கூப்பிட்டு போகிற போது பீமனோடு கிருஷ்ணர் வருவதை பார்த்த தர்மருக்கு அர்ஜுனருக்கு எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியம். அப்போதுதான் ஒன்று புரிகிறது, கடவுள் நம்ம பக்திகள் நிறைய பிரார்த்தனைகள் செய்யறதுனால மட்டும் வந்துருவாரா அப்படின்னா இல்ல. யார் ஒருத்தர் கடவுள் வந்தேதான் ஆகணும்னு பீமன் மற்றவங்கெல்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வரலங்கவும் போயிட்டாங்க. ஆனா பீமன் மட்டும்தான் நீ வந்தே ஆகணுங்கிற அந்த பிடிவாதம் இருந்தது. அந்த பிடிவாத மனநிலை, கடவுள்கிட்ட நம்பிக்கையோட நிச்சயமா வருவார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை இருந்துச்சு அப்படின்னா நமக்கு எல்லாமே கைகூடி வரும் அப்படிங்கிறது தான் இந்த கதை வழியாக சொல்லப்படுகிற பாடம்.